மனிதநேயம் மிக்கவர் விஜய். இப்ப பாருங்க, ஆயிரம் நீங்க ஆல் செட் அண்ட் டன், அவர் வந்து மனித நேயம் மிக்கவர், மற்றவன் துன்பத்தை பார்த்து ரசிக்கிற குரூர எண்ணம் கொண்டவர் அல்ல. என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். அவர் வந்து திருச்சி விமான நிலையத்தில் நடந்து போகும்போதே நான் பார்த்தேன், ரொம்ப தளர்ந்துட்டார் அவர்.
பதில் சொல்லாமலே போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்னெடுத்து வைக்கிறாங்க.
இல்லை இல்லை, என்ன பதில் என்ன சொல்லணும், என்னங்க இது என்ன ஏங்க மனம் உடஞ்சி போயிருக்கான், அவங்ககிட்ட போய் மைக்கை நீட்டுறீங்க.
ஒரு ஒரு இரங்கல், ஒரு ஆறுதல். என்னன்னா ஒரு நிமிஷம்,
உங்களுக்கு டிஆர்பி ரேட்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், உங்களுக்கு டிவி சேனல்ஸ்க்கு நியூஸ் லைவாக டுவெண்ட்டி பாருங்க.
ஏன்னா இருங்க இருங்க
அவர் மனநிலை இந்த செய்திகள்லாம் அறிஞ்ச ஒன்றா அவர் உடஞ்சி போயிட்டு இருக்காரு. அவர் மனநிலை வந்து பேசுகிற நிலையிலே இல்லை, அவ்வளோ துக்கம் கவி இருக்கு. அவர் நடந்து போகும்போது பார்த்தா அவர் நடையே வந்து ரொம்ப தளர்ந்து போயிருந்து அவர் வீட்டுக்கு போயிட்டு உடனடியாக மெசேஜ் போட்டிருக்காரு. இன்னைக்கு எல்லா பேப்பர்லையும் வந்திருக்கு.
இல்ல அந்த மெசேஜ்ல ஒண்ணும் கிடையாது.
ஆனால் இல்லை இல்லை என்ன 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 இருக்கணுன்றீங்க, இல்லை என்ன இருக்கணுன்றீங்க?
ஏன்னா இருங்க இருங்க ஒரே நிமிஷம். இந்த இடத்துல இந்த இடத்துல ஒன்னே ஒண்ணு கேட்கறாங்க, அதை தான் சொல்ல வரேன். இந்த இடத்துல எல்லாருமே சொல்லக்கூடிய வார்த்தை என்னவா இருக்கு அப்படின்னா, அந்த அந்த வீட்லயே வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, சகோதர சகோதரிகள்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. சகோதர சகோதரிகள் வீட்டுல தான் இந்த இறப்பு ஏற்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது ஒரு காணொலியாகவோ இல்ல அட்லீஸ்ட் அந்த அந்த இடத்துல தங்கி கூட இன்னைக்கு நேத்தியே போயிருக்க வேணாம், இன்னைக்கு போய் பார்த்துருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்னெடுத்து வைக்கிறாங்க.
ஏங்க இன்னைக்கு அவர் போக மாட்டாருன்னு உங்களுக்கு யாராவது சொன்னாங்களா?
ஏன் இன்னும் போகல?
ஏ போவாருங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இப்போ இன்னும் அங்கே முழுமையா எதுவுமே செட்டில் ஆகல. அரியலூர்ல போயிட்டு அனிதா மரணத்துக்கு போனவர், தூத்துக்குடியில இறந்தவங்க வீட்டுக்கு போனவரெல்லாம் நீங்க சொல்லி தான் போனாரா? அஜித்குமார் வீட்டுக்கு போனாரா? இந்த பாருங்க, அதெல்லாம் இது வந்து இது அப்படி கிடையாது.
ஏன்னா இது நம்ம கூட்டத்துக்கு நடந்தது, அதனால இப்ப போவானான்னு யோசிக்கிறாரோ.
செட்டில் ஆகட்டும், நம்ம போய் திருப்பி பிரச்சனை உருவாக வேணாம். அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல போவார், அந்த கட்சி சார்பாக உதவி செய்வாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து இப்போவே ப்ரீ ஜட்ஜ் பண்ணாதீங்க. நேற்று போல, இப்போ நேற்று போயிட்டு காலைல வந்துட்டார் ஸ்டாலின், என்ன இப்போ பண்ணியாச்சு?
ஆனா அந்த விரைவுங்கிறது ரொம்ப முக்கியம் இல்ல.
இல்லை இல்லை, ஏங்க அவர் கள்ளக்குறிச்சிக்கு போகல அந்த விரைவு, ஏங்க அஜித்குமார் வீட்டுக்கு போகல சிவகங்கைக்கு? விரைவுன்னு எல்லாத்துலேயும் விரைவாக இருக்கணும்ல. செலக்டிவாக விஜயுடைய கூட்டத்தில் நடந்ததா உடனே அதுக்கு அட்வான்டேஜ் எடுக்கலான்னு அப்படி ஒரு
ஆனா அதுக்கான விசாரணைங்கிற தொடர்ச்சியா எல்லாத்துக்குமே பண்ணிட்டு தானே இருக்காங்க, எங்கேயுமே பண்ணவே இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வரல.
ஏங்க ஏன் போலன்னு கேட்குறேன் நான். நீங்கள் போகிறத பற்றி பேசிட்டு போய் திடீர்னு விசாரணைன்றீங்க. இப்போ சரி, சம்மந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் எத்தனை பேர் பழிவாங்கப்பட்டாங்க, எத்தனை பேர் மேலே நட கள்ளக்குறிச்சி
இதே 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 இடத்துல ஏன் கவினோட இஷ்யூ, இதே இதே இடத்துல கவினோட இஷ்யூக்கு ஏன் vijay பதிலே சொல்லல? ஏன் அந்த இஷ்யூக்கு ஏன் மதுரையில மாநாடு போட்டீங்க அப்ப ஏன் பேசல? செயலி வெளியிட்டீங்க அப்ப ஏன் பேசல?
தீர்மானம் நிறைவேற்றி இருக்காங்களா? You are wrong. Madurai மாநாட்டில் முதல் தீர்மானம் ஆறு தீர்மானத்தில் கவினுடைய ஆணவ கொலை வழக்கு தான்.
அதை தான் சொல்ல வரேன் நானு. செயலி வெளியிட்டீங்க, செயலி வெளியிட்ட ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் கவின் அவர்கள் ஆணவ படுகொலை பண்ணியிருக்காங்க.
ஏங்க அதை அதை எப்படி அதை அது அவருடைய தனி உரிமைங்க.
அப்படிங்கும் போது அந்த இடத்துல அட்ரஸ் பண்ணிருக்கலாமே.
அவர் அதை தீர்மானமாக போடணுமா, அதை காணொலியில் போடணுமா, அல்ல ட்விட்டரில் போடணுமா, இதெல்லாம் அவங்கவுங்களுடைய சுய உரிமை, தனி உரிமை.